அரசு பணத்தை கையாடல் செஞ்சு BMW car, BMW bike, காதலிக்கு சொகுசு வீடுன்னு ரொம்ப சொகுசா வாழ்ந்த நபர் இப்போ தலைமறைவாகி இருக்காரு. இவரை பற்றி விரிவா பார்க்கலாம் வாங்க. Maharastra மாநிலத்தை சேர்ந்தவர் தான் ஹரிஷ்குமார் அப்படிங்கிறவர். இவர் அங்கே உள்ள ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்ல கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரா வந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு மாதத்திற்கு வந்து 13,000 ரூபாய் தான் வந்து சம்பளமாகவும் வாங்கிட்டு இருக்காரு. அந்த கம்பெனிலே ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான் யசோதா அப்படிங்கிறவங்க. இவங்க அந்த காம்ப்ளெக்ஸ்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் டீடைல் எல்லாமே மேனேஜ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை பயன்படுத்திக்கிட்ட இந்த இருவருமே இணைந்து அந்த கம்பெனி பேர்லயே ஒரு போலி அக்கௌண்ட் ஒன்று உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமௌண்ட் எல்லாமே டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா அந்த மேனேஜருடைய சைன் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக ஃபேக் டாக்குமெண்ட்ஸை யூஸ் பண்ணி ஆன்லைன் டிரான்சாக்ஷனை உருவாக்கி இருக்காங்க. அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமா அவங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு பணங்களையுமே பரிவர்த்தனை செஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்துல யசோதாவுடைய கணவரும் இதற்கு துணை நின்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம 21.59 கோடியை திருட்டுத்தனமா தங்களுடைய வங்கி கணக்கிற்கு பரிவர்த்தனையும் செஞ்சிருக்காங்க. இப்படி திருட்டுத்தனமா சம்பாதிச்ச பணத்தின் மூலமா ஹரிஷ்குமார் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா BMW car, bike, தன்னுடைய காதலிக்கு 4 BHK home அப்படின்னு எல்லாத்தையுமே வாங்கி ஒரு மிக சொகுசான ஆடம்பரமான வாழ்க்கையை நடத்தி வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு பிறகுதான் இவர்கள் இருவருமே இது போன்ற திருட்டுத்தனமான வேலைகளை செய்யறாங்க அப்படிங்கிறது அந்த ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் நிறுவனத்திற்கு தெரிய வந்திருக்கு. இதன் பிறகுதான் இவங்க காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாங்க. இவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில காவல் அதிகாரிகளும் விசாரணையை தொடங்குறாங்க. இதை அறிஞ்ச ஹரிஷ்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா 1.5 கோடி மதிப்புமிக்க இவர் வாங்கின மற்றொரு காரின் மூலமா தப்பிச்சு வேறொரு இடத்துல போய் தலைமறைவாக ஆகியிருக்காரு. ஹரிஷ்குமார் அவர்கள் தன்னுடைய காதலிக்காக வாங்கி கொடுத்த அந்த 4 BHK ஹோம்ல போலீசார் வந்து தொடர்ந்து 4 மணி நேரமாக விசாரணை நடத்திட்டு வராங்க. இன்னொரு ஒரு தரப்பினர் ஹரிஷ்குமார் எங்க தலைமறைவாக ஆகியிருக்கார் அப்படிங்கிறதையும் தேடி வந்துட்டு இருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட 4 மணி நேரம் விசாரணை நடத்தியும் இவர் மோசடி செய்ததற்கான எந்த ஆதாரமே அவங்களுடைய வீட்டுல இருந்து கண்டெடுக்கப்பட முடியாமலே இருக்கு. அது மட்டும் இல்லாம யசோதாவும் அவருடைய கணவரும் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க எந்த அக்கௌண்ட்டை வச்சு இந்த மாதிரியான ஃப்ராட் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டிருக்காங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டையும் காவல் அதிகாரிகள் உடனடியாக முடக்கம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த காம்ப்ளெக்ஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய மற்ற ஊழியர்களுக்கும் இந்த கையாடலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கோணத்துல காவல் அதிகாரிகள் விசாரணையை முன்னகர்த்திட்டு இருக்காங்க. ஹரிஷ்குமார் அவர்களுடைய BMW car, bike எல்லாத்தையுமே காவல் அதிகாரிகள் உடனடியா சீஸ் பண்ணியிருக்காங்க. அரசாங்க பணத்தையே கையாடல் செஞ்சு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்த இருவரை பற்றியுமே இன்று மக்கள் பலவிதமான கருத்துக்களை தங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல பதிவு செஞ்சு வராங்க.